வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 தேர்தல் சர்வே, மீண்டும் திமுக ஆட்சிதான், அதிமுக வெளியான கருத்து கணிப்பாம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மீதான அதிருப்தி அலை நிலவினாலும் கூட மக்களின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக திமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் நம்பகத்தனமாக இருப்பதாக புதிய தேர்தல் கணிப்பு ஒன்று வெளியிருந்ததா. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில்தான் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ஓட் வைப் என்ற அமைப்பு மூலம் நடத்திய ஆய்வில்தான் திமுக அரசுக்கு எதிராக 41% பேர் அதிருப்தியும் வெளிப்படுத்தியுள்ளனர். அதே சமயம்தான் 31% பேர் திமுக அரசுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். மேலும் தற்போதைய எம்எல்ஏக்களை மாற்ற 61% பேர் விரும்பியதாகவும் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம்தான் பல சிட்டிங் எம்எல்ஏக்களும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மாநிலத்தின் வளர்ச்சிக்கான மக்கள் யாரை நம்புகிறார்கள் என்ற கேள்விக்கு 37% பேர் திமுக கூட்டணி ஆதரவாக வாக்களித்துள்ளனர். அதே சமயம்தான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு 32% பேர் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளதா. அதாவது நடிகர் விஜயின் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தற்போது மூன்றாவது விருப்பாக வேகமாகவும் வளர்ந்து வருகிறது. ஆய்வில்தான் பிப்ரவரி மாதம் தொடங்கப்படும் செப்டம்பர் 2024இல் பதிவு செய்யப்பட்ட தவெக கட்சிக்கு 12% பேர் ஆதரவு அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறதா. அதாவது திமுக அரசு தற்போது முன்னிலையில் இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மாநிலத்தில் ஒரு நல்ல வரவேற்பும் உள்ளது. ஆய்வின்படி சுமார் 42% பேர் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக எண்ணி பார்க்கிறார்கள் என்றும், அதே சமயம் 35 பேர் மோசமான கூட்டணியாக மக்கள் பார்வையாகவும் இருக்கப்படுகிறதா. மட்டுமின்றி மாநிலத்தின் வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புகிறார்கள், அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் யார் மூலம் நாடு முன்னேறும் என்று நம்புகிறீர்களோ என்ற கேள்விக்கு 37% பேர் திமுக கூட்டணியே ஆதரவாக வாக்களித்துள்ளனர். சமயம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு 32% பேர் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தையும் கட்சி உள்ளது என்று கூறலாமா. மட்டுமன்றி பெண்களின் பாதுகாப்பு அடுத்த தேர்தலை தீர்மானிக்கும் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் என்றும் 14% பேர் கருத்து கணிப்புகளை தெரிவித்துள்ளனர். ஊழல் இரண்டாவது இடத்தில் உள்ளது, இதுவே மிகப்பெரிய தேர்தல் பிரச்சனையாக இருக்கும் என்று 13% பேர் கூறியுள்ளனர். இது மட்டுமன்றி நீட் தேர்வு ரத்து 11%, இந்தி மொழி 7%, தமிழக பெருமை 6% மற்றும் மறுசீரமைப்பு 5% போன்ற பிரச்சனைகளெல்லாம் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கடந்த முறை 234 உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் திமுக கூட்டணியோ 159 இடங்களில் வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணியோ 75 இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்றது. அதனால்தான் 2026ஆம் ஆண்டு நடைபெற சில சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக அதிருப்தி அலைகள் வீசினாலும் கூட அக்கட்சியின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை தொடர்ந்து நீடிக்கிறது என்று கூறலாம். அதே சமயம்தான் நடிகர் விஜயின் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய கட்சியாகவும் புதிய சக்தியாகவும் உருவெடுத்து தமிழகத்தில் நிலைநாட்ட வாய்ப்புள்ளதாகவும் இருக்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.